அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல முதல் மாதம் இந்த ஜனவரி மாதம் உங்களுடைய ராசி மற்றும் உங்களுடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீடெயிலா பார்க்கலாம். மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். மேலும் இதோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், astrology சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் லான்ச் பண்ணியிருக்கோம். RAJAM MATRIMONY அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட் அண்ட் ஆப் ரெண்டுமே லான்ச் பண்ணியிருக்கோம். உங்களுடைய ஃபேமிலியில யாருக்காச்சும் வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கே வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னாக்கா நம்முடைய வெப்சைட் அப்படின்னா ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணி பயன்பெறுங்க. நிறைய ஃபியூச்சர்ஸ் அதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். வெப்சைட் மற்றும் ஆப்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இது போல நிறைய சர்வீஸை ஃபியூச்சர்ல ஆட் பண்றதா இருக்கும். நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. வாழ்த்துக்கள். கன்னி ராசியை பொறுத்தளவுல இந்த மாதத்துல உங்களுடைய ராசியிலேயே கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அதே போல உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சுக்கிரன் புதன் கன்ஜெக்ஷன் இந்த மாதத்துடைய ஆரம்பத்துல இருக்கும். மேலும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சூரியன் செவ்வாய் கன்ஜெக்ஷன், இதுல செவ்வாய் பகவான் வக்ரத்துல இருப்பாரு. ஆறாம் இடத்துல சனி பகவான் வழக்கம் போல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்காரு. ஏழாம் இடத்துல ராகு பகவான், எட்டாம் இடத்துல குரு பகவான். அதே போல இந்த மாதத்துடைய பிற்பகுதி இடைப்பகுதியில புதன் பாத்தீங்கன்னா இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப் வீக்ல இருந்து உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. அதே போல சுக்கிரன் மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. மேலும் சூரியனை பொறுத்த அளவுல உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு மாதத்துடைய பிற்பகுதியில டிரான்சிட் ஆயிடுவாரு. சோ இதுதான் இந்த மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போது இந்த ஜனவரி மாத ராசி பலன்களை இப்போ டீடெயிலா பார்க்கலாம். முதலாவதா ஃபேமிலி, உங்களுடைய குடும்ப வாழ்க்கை இந்த மாதத்துல எப்படி போகும் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாம் இடத்துல குரு பார்வை அப்படிங்கிறது சிறப்பான முறையில கிடைக்குது. குரு எட்டுல இருந்தாலும் அஷ்டம குருவா அமர்ந்திருந்தாலும் பார்வையால உங்களுக்கு நல்ல பலன்களை தான் கொடுப்பாரு. ஆகவே எட்டுல இருந்து ரெண்டாம் இடத்தை குரு பாக்குறாரு. சோ அது ஒரு சிறப்பு. ரெண்டாம் அதிபதி சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்காரு. சோ அது கொஞ்சம் மைனஸா இருக்கு. மாதத்துடைய ஸ்டார்டிங்ல சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. ரெண்டாம் அதிபதி அப்படிங்கிற ரோல் பண்ணும்போது மூணுல இருக்கிறது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. பொதுவா சுக்கிரன் மூணுல இருக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும், திடீர் வளர்ச்சிகளை பெற்றுக் கொடுக்கும். அதே சமயத்துல புதனும் மூன்றாம் இடத்துல இணைந்து இருக்காரு. அவே மாதத்துடைய ஸ்டார்டிங், அதாவது ஃபர்ஸ்ட் வீக்ல சின்ன சின்ன குழப்பம், குடும்பம் சார்ந்த வகையில சின்ன சின்ன குழப்பம், பயம், பதட்டம், குடும்ப சூழ்நிலை பற்றிய கவலை, சோ இதெல்லாம் மேலோட்டமா அப்படியே வந்துட்டு போறது வாய்ப்பு இருக்கு. இந்த ஜனவரி மாதத்துடைய செகண்ட் ஹாஃப் வீக்ல இருந்து அந்த பயம் பதட்டம்லாம் ஒண்ணுமே இல்லாம போயிடும். சோ எல்லாமே நிவர்த்தி ஆயிடும், எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைச்சிரும். குடும்ப வாழ்க்கையும் ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடும். குரு பார்வை இரண்டாம் இடத்துல ரொம்ப சிறப்பா இருக்கு. ஆகவே குடும்ப சூழ்நிலையில நல்ல ஒரு வளர்ச்சி முன்னேற்றம் அதெல்லாம் இந்த மாதத்துல இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் வீக்ல மட்டும் சின்ன சின்ன தடுமாற்றம், தடை, தாமதம், குடும்பம் சார்ந்த வகையில ஏதாச்சும் ஒரு முயற்சி எடுக்கிறீங்கன்னாக்கா அதுல சின்ன சின்னதா ஒரு குழப்பம் வந்துட்டு போறது வாய்ப்பு இருக்கு. குடும்ப உறுப்பினர்களோட சின்ன சின்ன வாக்குவாதம் வந்துட்டு போறது வாய்ப்பு இருக்கு. பட் ஆனா இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப் வீக்ல இருந்து அது எல்லாமே நிவர்த்தி ஆகுது. குடும்பத்தில இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கிடைக்குது. ஏன்னா புதன் நான்காம் இடத்துக்கு ரொம்ப சாதகமா வந்துருவாரு. அதே போல சுக்கிரன் மூணுல இருக்கிறது சிறப்பு தான். ஒரு தைரியம், மன வலிமை, சோ இதெல்லாமே சுக்கிரன் மூணுல இருக்கும்போது கொடுப்பாரு. ஆகவே இந்த நேரத்துல ஒரு முடிவு எடுப்பீங்க. இந்த மாதத்துடைய ஃபர்ஸ்ட் வீக்ல அது குழப்பமா போகும். குடும்ப உறுப்பினர்ல நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, அப்படியே கொஞ்சம் குழப்பமா போற மாதிரி இருக்கும். பட் ஆனா செகண்ட் ஹாஃப் வீக்ல இருந்து ஒரு தெளிவு கிடைச்சிரும். ஒரு தெளிவான முடிவு எடுத்துருவீங்க. குடும்பம் சார்ந்த வகையில ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு ஒரு சாதகமான மாதமா இருக்கும். ஃபர்ஸ்ட் வீக்ல மட்டும் கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறது குடும்ப வாழ்க்கையில இருக்கணும். செகண்ட் ஹாஃப் வீக்ல இருந்து குடும்பம் பற்றிய பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகுது. ரொம்ப சாதகமா தான் இருக்கு. அடுத்தா திருமண முயற்சி இந்த ஜனவரி மாதத்துல ஒரு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்குமா, வெற்றியை நோக்கி பயணிக்குமா அப்படின்னு பார்க்கும்போது ஏழாம் இடத்துல ராகு பகவான், லக்னத்துல கேது, அதாவது உங்களுடைய ராசியிலேயே கேது பகவான். சோ இந்த ஒன் அண்ட் செவன்ல ராகு கேது இருக்கும்போது பொதுவாகவே பாத்தீங்கன்னா இந்த திருமண முயற்சியில தடை, தாமதம், திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் மன வருத்தம், கவலை இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு அந்த சிந்தனை அதிகமாகும். அந்த நேரத்துல இன்னும் ரொம்ப ஏஜ் ஆயிடுச்சு, இன்னும் திருமணம் ஆகலையே அப்படிங்கிற கவலை எல்லாம் ஒரு சிலருக்கு எட்டி பார்த்துட்டு போகலாம். அதே போல ஒன் அண்ட் செவன்ல ராகு கேது இருக்கும்போது இந்த திருமணம் நிச்சயமாகிற அளவுக்கு போய் அப்படியே தடைப்பட்டு போறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்த அளவுல குருவும் எட்டாம் இடத்துல இருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு ஃபேவரா இல்ல, திருமண முயற்சி அந்த அளவுக்கு சக்சஸ் கொடுக்குற மாதிரி இல்ல. திருமண முயற்சி தள்ளி தள்ளி போறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைன்னா இப்போ நீங்க முயற்சி எடுக்கிறீங்கன்னா அதுக்கு டக்குன்னு ஒரு நல்ல செய்தி கிடைக்காது, ஒரு இன்ஸ்டன்டா ஒரு நல்ல ஒரு செய்தி உங்க காதுக்கு கிடைக்காது. அது ஏதோ கொஞ்சம் தள்ளி தள்ளி போற மாதிரி ஃபீல் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல திருமண முயற்சி சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு இருந்துச்சுன்னா ஒரு நல்ல பலன் இந்த மாதத்துல கிடைக்கும். மேலும் பணம் கொடுத்து யார்டையும் ஏமாந்துடாதீங்க. திருமண முயற்சி சம்பந்தமா யார்டையும் பணம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுங்க. ஓவராலா திருமண முயற்சியை பொறுத்தளவுல முயற்சிகள் எடுக்கலாம், ஆனா கூடுதல் விழிப்புணர்வு அப்படிங்கிறது இருக்கணும். உங்களுடைய ஜாதகம்லாம் கரெக்டா பொருந்துதா அப்படிங்கறதெல்லாம் கரெக்டா மேட்ச் பண்ணி பார்க்கணும். ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்ததா திருமண வாழ்க்கை இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது திருமண மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இயல்பாவே ஒன் அண்ட் செவன்ல ராகு கேது இருக்கும்போது குடும்ப வாழ்க்கை, அதாவது திருமண வாழ்க்கையில ஒரு குழப்பத்தை தான் ஏற்படுத்துறாரு. ஒரு திருப்தி இல்ல, வாழ்க்கை துணையால ஒரு சில மனவேதனைகள், மனக்கவலைகள், வாழ்க்கை துணையும் நீங்களும் அப்படியே பிரிஞ்சு இருக்கிற ஒரு சில சூழ்நிலைகள், அப்படி இல்லைன்னா வாழ்க்கை துணைக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, இதனால உங்களுக்கு மன வருத்தம் ஏற்படுறது. ஸோ இப்படியே ஏதோ ஒரு வகையில இந்த திருமண வாழ்க்கையில ஒரு சில குழப்பங்கள் அப்பப்போ வந்துட்டு போகலாம். ஸோ கடந்த சில மாதமாவே பாத்தீங்கன்னா கன்னி ராசி கன்னி லக்னத்துக்கு திருமண வாழ்க்கையோ திருமண முயற்சியோ அந்த அளவுக்கு ஃபேவரா இல்ல. ஏதோ ஒரு அது அந்த விஷயங்கள்ல ஏதோ ஒரு குழப்பம் அப்படியே நிகழ்ந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. ஒரு மன மன கஷ்டம் அப்படியே தொடர்ந்து நிகழ்ந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. ஒரு நல்ல செய்தி வர மாதிரி தெரியும், டக்குன்னு அது அப்படியே தள்ளி தள்ளி போற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் இப்போ இருக்கிற கன்னிக்கான ஒரு பலன். ஆகவே திருமண வாழ்க்கையை பொறுத்த அளவுல விட்டு கொடுத்து போதல், அனுசரிப்பு, புரிதலோடு நடந்து கொள்றது, ஸோ இதெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த மாதம் திருமண வாழ்க்கையில ஒரு சிறப்பான ஒரு மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். ஆகவே புரிதலோட வாழ்க்கையை நடத்துங்க, விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்தார் கெட்டு போவதில்லை, அந்த பழமொழிக்கு இணங்க விட்டு கொடுத்து போங்க. நல்ல பலன்களை இந்த மாதத்துல அறுவடை செய்யலாம். மேலும் வாழ்க்கை துணை சார்ந்த வகையில உடல் ஆரோக்கியத்துல அவர்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்தா குழந்தை பாக்கியம் சார்ந்து இந்த ஜனவரி மாதம் சாதகமா இருக்கா, பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் சாதகமா இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல சூரியன் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல என்ட்ராவாரு. ஸோ மாதத்துடைய ஸ்டார்டிங்கை பொறுத்த அளவுல பெருசா எந்த குழப்பமும் இல்லை. குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில ஒரு நல்ல ஒரு ஃபேவரபிள்லாம் இருக்கு. மாதத்துடைய ஸ்டார்டிங் ரொம்ப ஃபேவரா தான் இருக்கு, பெருசா எந்த குழப்பமும் இல்லை குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில. ஆனா சின்ன சின்ன தடை, தாமதம், தடுமாற்றம் இதெல்லாம் தென்படுற மாதிரி இருக்கும். ஏன்னா அஷ்டம குரு நடந்துகிட்டு இருக்கு, ஏழுல ராகு பகவான். சோ அது கொஞ்சம் கொஞ்சம் தடை தாமதத்தை ஏற்படுத்தும், சில மன வருத்தங்களை ஏற்படுத்தும். பட் இருந்தாலும் மாதம் இந்த மாதம் இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த அளவுல பெரிய அளவுல தடை தாமதம் எதுவும் இல்லை. ஆனா மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும். குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும். ஏன்னா சூரியன் பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துக்கு என்ட்ராவாரு. உங்களுக்கு சூரியன் விரையாதிபதி அப்படிங்கிற ரோலை பண்ணுவாரு. ஆகவே விரையாதிபதி ஐந்தாம் இடத்துக்கு வருது, அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. ஆகவே குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில விரைய செலவுகள்லாம் இந்த மாதத்துல இருக்கலாம். அது சார்ந்த முயற்சிகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல பிள்ளைகள் சார்ந்த வகையில மாதத்துடைய ஸ்டார்டிங்லாம் சிறப்பா இருக்கு. பிள்ளைகளோட ஒரு நல்ல உறவு, பிள்ளைகளால மகிழ்ச்சி, ஆனந்தம் இதெல்லாம் மாதத்துடைய ஸ்டார்டிங்ல இருக்கு. மாதத்துடைய பிற்பகுதியில பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும். பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும். இந்த உஷ்ணாதிக சம்பந்தமான ஒரு சில பிணிகள் பிள்ளைகளுக்கு வந்துட்டு பொறுத்து வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே பிள்ளைகள் சார்ந்த வகையில மாதத்துடைய பிற்பகுதியில விழிப்புணர்வோட செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். மேலும் பிள்ளைகளோட அதிகமான வாக்குவாதம் எதுவும் பண்ணிக்க கூடாது. பிள்ளைகளுக்கு நிறைய பணம் செலவாகுதே அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் கவலைப்படக்கூடாது. இப்போ ஸோ பராமரிப்போட ஒரு புரிதலோட வாழ்க்கையை நடத்தணும். அனுசரித்து பிள்ளைகளை அனுசரித்து செயல்படுறது நல்ல பலன்களை இந்த மாதத்துல பெற்றுக் கொடுக்கும். அடுத்து உங்களுடைய கெரியர், அதாவது உங்களுடைய தொழில் உத்தியோகம் இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பத்தாம் இடத்தை இந்த மாதத்துடைய ஸ்டார்டிங்ல சூரியன் பார்ப்பாரு, செவ்வாய் பார்ப்பாரு. அதே போல புதன் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல. ஸோ மாதத்துடைய ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் வீக்ல இந்த தொழில் உத்தியோகம் ஸோ இதுல எல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் போற மாதிரி இருக்கும். இன்ஃபேக்ட் நீங்க இப்போ ஒரு உத்தியோகம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னாக்கா அந்த உத்தியோகத்துல ஏதாச்சும் ஒரு சில குழப்பங்கள் மாதத்துடைய ஸ்டார்டிங்ல இருக்கிற மாதிரி இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்கள் இதெல்லாம் அந்த மாதத்துடைய ஸ்டார்டிங்ல இருக்கிற மாதிரி இருக்கும். மேலும் பணிச்சுமை கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும் மாதத்துடைய ஸ்டார்டிங்ல மட்டும். அதாவது ஃபர்ஸ்ட் வீக் மட்டும் ஏதோ கொஞ்சம் சுமையா போற மாதிரி இருக்கும். ஸோ செகண்ட் ஹாஃப் வீக்ல இருந்து நியூட்ரல் ஆயிடும் எல்லாமே. ஸோ உத்தியோகம் சார்ந்த வகையில இருந்து வந்த பிரச்சனைகள், குழப்பங்கள் இதெல்லாமே மாதத்துடைய பிற்பகுதி, அதாவது இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப் வீக்ல இருந்து நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். மேலும் உத்தியோகத்தில இருந்து வந்த பிரச்சனைகள், உங்கள்ட்ட யார் யாரெல்லாம் பிரச்சனை பண்ணாங்களோ அவங்க எல்லாம் ஒதுங்கிடுவாங்க. இப்போ உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா வரப்போகுது. மேலும் உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு இந்த மாதத்துல இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப் வீக்ல இருந்து உத்தியோக வாய்ப்புலாம் கிடைச்சிரும். ஆகவே இந்த மாதத்துடைய ஸ்டார்டிங்ல நீங்க முயற்சிகள் எடுக்கிறீங்க, உத்தியோகம் சார்ந்த முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா ஸோ மாதத்துடைய செகண்ட் ஹாஃப் வீக்ல இருந்து அதுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் எல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஃபேவரபிளா இருக்கு. உத்தியோகம் சார்ந்த வகையில இருந்த பிரச்சனைகள்லாம் முடிவு வரப்போகுது. ஸோ அதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மாதத்துல கிளியரா கிரியேட் ஆகுது. அடுத்ததா தொழில் பண்றவங்களா இருக்கீங்க, இல்ல தொழில் ஸ்டார்ட் பண்ணலாமா அந்த சிந்தனை வருது, எனக்கு தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வருது, தொழிலை ஸ்டார்ட் பண்ணலாமா இந்த மாதத்துல அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த அளவுல தொழில் ஆல்ரெடி தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த மாதத்துடைய ஸ்டார்டிங்ல சின்ன சின்ன குழப்பம், சின்ன சின்ன லேக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழிலை விரிவுபடுத்தணும், தொழிலை அடுத்த லெவலுக்கு எப்படி எடுத்துட்டு போறது, லைட்டா ஏதோ நஷ்டமாகிற மாதிரி ஃபீல் ஆகுற ஒரு சில மனநிலையில அந்த மாதத்துல தென்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதன் பாத்தீங்கன்னா நான்காம் இடத்துக்கு வந்ததுக்கு பிறகு இது எல்லாத்துக்கும் ஒரு மாற்றம் ஏற்பட்டுரும். திடீர்னு பார்த்தா ரொம்ப பிரிஸ்கா உங்களுடைய தொழிலை முழு மூச்சா இறங்கி உங்க தொழில ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஆகவே தொழில் வளர்ச்சி அடைய ஆரம்பிக்கும். ஸோ மாதத்துடைய செகண்ட் ஹாஃப் ரொம்ப சிறப்பா இருக்கு தொழிலுக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் கவனம், நீங்க எடுக்கிற முடிவுகள்ல கவனமா இருக்கணும், குழப்பத்தை தவிர்க்கணும் மெயினா. ஏன்னா சுயஸ்தானத்துல கேது, தொடர் குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்கும், தொடர் யோசனைகள் இருந்துகிட்டே இருக்கும். நீங்க என்ன யோசிக்கிறீங்க, என்ன பண்ண போறீங்க, எதுவுமே உங்களுக்கு புரியாது. தெளிகிற மாதிரி இருக்கும், மறுபடியும் குழப்பத்திலேயே கொண்டு வந்து விடும். ஒரு சில மன கஷ்டம், மன கவலை, ஃபேமிலி சம்பந்தமான ஒரு சில கவலை, குடும்ப வாழ்க்கை சம்பந்தமா ஒரு சில குழப்பங்கள், இதெல்லாம் உங்களை அப்படியே கொஞ்சம் புஷ் பண்ற மாதிரி இருக்கும். இது அப்படியே தொழில் அப்படியே ரியாக்ட் ஆகும், தொழிலில் அப்படியே கொஞ்சம் சரிவு ஏற்படுற மாதிரி ஃபீல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே சிந்தனையில தெளிவா இருங்க, எடுக்கிற முடிவுல கிளியரா இருங்க. ஸோ மாதத்தோட ஸ்டார்டிங்ல சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருந்தாலும் மாதத்துடைய பிற்பகுதியில அது நிவர்த்தி ஆகுது. ஆகவே தொழில் சார்ந்த வகையில மாதத்துடைய பிற்பகுதியில வளர்ச்சி இருக்கு. மேலும் உங்களுடைய கோபம், உங்களுடைய பிரச்சனை, ஸோ இதெல்லாமே வந்துட்டு உங்க தொழில போய் ரியாக்ட் ஆகாத அளவுக்கு நீங்க மேனேஜ் பண்ணிக்கணும். ஸோ அதுல மட்டும் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டீங்கன்னா தொழில் உத்தியோகம் இந்த மாதத்துல சிறப்பு. இப்ப தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த சிந்தனை வருது, தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனை வருது, எனக்கு குழப்பமா இருக்கு, தொழில் ஸ்டார்ட் பண்ணலாமா, இல்ல நான் பார்த்துட்டு இருக்க வேலையே அப்படியே கண்டினியூ பண்ணலாமா, எனக்கு எந்த முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல, இந்த குழப்பம் இந்த குழப்பமான மனநிலை அப்படியே என்ன போட்டு வாட்டி எடுக்குது அப்படின்னு ஒரு சிலர் கேட்பாங்க. தொழில் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாதம் ஃபேவரா தான் இருக்கு. பட் ஆனா மெயினான கிரகங்கள்லாம் ரொம்ப லாக்ல இருக்கு. மெயினா இருக்கக்கூடிய வருட கிரகங்கள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் அன்ஃபேவரா இருக்கு. மாத கிரகங்கள் சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்தும், சின்ன சின்ன வளர்ச்சிகளை ஏற்படுத்தும். அது டக்குன்னு வரும், டக்குன்னு போயிடும். ஆகவே மாத கிரகங்களை நீங்க கணக்குல வச்சுக்கிட்டு பெரிய ரிஸ்க்லாம் எடுக்கக்கூடாது. மாத கிரகங்கள் சின்ன வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும், அதை அந்த மாதத்துக்கு யூஸ் பண்ணிக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கும், அவ்வளவுதான். ஆகவே தொழில் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வருட கிரகங்களான ராகு, குரு, ஸோ இதெல்லாம் கொஞ்சம் அன்ஃபேவரா இருக்கு. கேதுவும் அன்ஃபேவரா இருக்கு. சனி மட்டும்தான் உங்களுக்கு ஃபேவரா உங்களை பாதுகாத்துக்கிட்டு இருக்காரு. ஆகவே சனி பலம் சிறப்பா இருக்கு. பட் இருந்தாலும் மெயினா இருக்கக்கூடியது குருபலம். குருபலம் ரொம்ப குறைவா இருக்கு. ஆகவே இந்த மா இந்த மாதத்தை பொறுத்த அளவுல தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் பெருசா இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். கொஞ்சம் விழிப்புணர்வோட, கவனத்தோட, புரிதலோட செயல்படுறது நல்லது. ஹை ரிஸ்க் எதுவும் எடுக்க வேண்டாம். ரிஸ்க் இல்லாம இருக்கிறத வச்சு அப்படியே நகர்த்திட்டு போறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அப்படியும் இல்ல இப்ப நான் தொழில் ஸ்டார்ட் பண்ணியே ஆகணும், எனக்கு வேற ஆப்ஷனே இல்லை அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய பர்சனல் ஹெராஸ்கோப் ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய குடும்ப ஜோதிடர்கிட்ட போயிட்டு இப்ப என்ன தசா புக்தி நடக்குது, இந்த நேரத்துல தொழில் ஸ்டார்ட் பண்ணலாமா, எந்த மாதிரியான தொழில் ஸ்டார்ட் பண்ணலாம், லாபம் எந்த அளவுக்கு கிடைக்கும், அட்லீஸ்ட் நான் போடுற பணம் லாஸ் ஆகாம வச்சிருக்குமா அப்படிங்கறதெல்லாம் தெளிவா அனலைஸ் பண்ணிட்டு உங்களுடைய தொழிலை ஸ்டார்ட் பண்றது நல்ல பலன்களை இந்த மாதத்துல உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அடுத்ததா பொருளாதார நிலை இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது சனி பகவான் ஆறாம் இடத்துல ருணரோக சத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல இருக்காரு. அது ரொம்ப ஃபேவரா இருக்கு. அதே போல குரு பகவானை பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல அஷ்டம ஸ்தானத்துல இருக்காரு. சோ அது கொஞ்சம் அன்ஃபேவரா இருக்கு. ஆகவே இந்த மாதத்துல பொருளாதாரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாக்கா ஏதோ கொஞ்சம் அன்ஸ்டேபிளா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பணம் வருது, அது ஏதோ கடன்ல போயிடுது, இல்லைன்னா மருத்துவ செலவுல போயிடுது, ஃபேமிலியை பராமரிக்கிற செலவுல போயிடுது. இந்த மாதத்துடைய ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா சூரியன் செவ்வாய் நான்காம் இடத்துல இருப்பாரு. அதுலயும் செவ்வாய் குரு பரிவர்த்தனை ஆயிருக்காங்க. ஆகவே திடீர் செலவுகள்லாம் ஏற்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே பொருளாதாரம் ரீதியா கொஞ்சம் கண்ணும் கருத்துமா கவனமா செயல்படுறது நல்லது. கொடுத்தல் வாங்கல் விஷயங்கள்ல கூடுதல் விழிப்புணர்வு இருக்கணும். அது மட்டும் இல்லாம இப்ப கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருந்தாலும் அதை கொஞ்சம் அவாய்ட் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. கடனை அதிகரிக்க வேண்டாம். அதே போல யாருக்கும் கடன் உதவி கொடுக்காதீங்க. ஸோ அது உங்களுக்கு டக்குன்னு கிடைக்காது உங்க கைக்கு. ஸோ அந்த ரெண்டு விஷயத்திலையும் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஓவராலா பொருளாதாரத்தை பிளான் பண்ணி கரெக்டா ஹேண்டில் பண்ணணும். ஸோ அப்பதான் உங்க கையில சில மாற்றங்கள்லாம் ஏற்படும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் இந்த ஜனவரி மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, சனி ஆறாம் இடத்துல ஃபேவரா இருக்காரு. அதே போல குரு பகவான் எட்டாம் இடத்துல நோய் ஸ்தானம் துஸ்தானம் சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல இருக்காரு. கேது சுயஸ்தானத்துல இருக்காரு. நான்காம் இடத்துல மாதத்துடைய ஸ்டார்டிங்ல சூரியன் செவ்வாய் கன்ஜெக்ஷன். ஸோ இது எப்படி கொண்டு போகுதுன்னா, இந்த மாதத்துல ஏதோ ஒரு வகையில மருத்துவ செலவு, திடீர் மருத்துவ செலவுலாம் வந்து போறது வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே உடல் ஆரோக்கிய ரீதியா கூடுதல் விழிப்புணர்வு இந்த மாதத்துல இருக்கணும். மேலும் மன ஆரோக்கியத்திலையும் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கணும். நிறைய கவலை, குழப்பம், ஒரு விஷயத்தை தெளிவா என்னால சிந்தித்து முடிவெடுக்க முடியல அப்படிங்கிற ஒரு குழப்பம், என்னை சுத்தி ஏதோ குழப்பமான சூழ்நிலை எல்லாம் இருக்கு, அதை என்னால புரிஞ்சுக்க முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு திங்கிங். ஸோ இதெல்லாமே ஒரு வகையான நோய்க்கு அறிகுறியா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே மன ஆரோக்கியத்தை சரியா சீர்பட நீங்க பராமரிச்சீங்கனாலே உடல் ஆரோக்கியம் உங்கள் வசம் இருக்கும். ஆகவே ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா சரியா சாப்பிட மாட்டீங்க, சரியா தூங்க மாட்டீங்க. ஸோ இதுவே உடல் ஆரோக்கிய பிரச்சனைக்கு ஒரு வழிவகையாக்கி விட்டுரும். ஆகவே சரியான தூக்கம், சரியான சிந்தனை, சரியான உணவு, ஸோ இதெல்லாம் இருந்துச்சுன்னா உடல் ஆரோக்கியம் உங்கள் வசம் இருக்கும். மேஜரா இந்த மாதத்துல உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் விழிப்புணர்வு அப்படிங்கிறது இருக்கணும். அது மட்டும் இல்லாம எட்டாம் இடத்துல குரு, அஷ்டம ஸ்தானத்துல குரு பகவான். இது வந்துட்டு ஏதோ ஒரு கண்ட ஸ்தானம் அப்படிங்கிற மாதிரி தான். இதுல குரு போய் இருக்கும்போது பாதகமான பலன்களை தான் செய்வாரு. ஆகவே இந்த காலகட்டத்துல இந்த விஷத்தால ஆபத்து, அது மட்டும் இல்லாம தவறுதலான முடிவுகள் எடுக்கிறது, சுயஸ்தானத்துல கேது, எடுக்கிற முடிவெல்லாம் ஒரு கிளியரா இருக்காது, ஏதோ தவறுதலான முடிவுகள்லாம் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலர் கடந்த காலகட்டத்திலேயே ஒரு சில தவறுதலான முடிவுகள் எடுத்து அதுல இருந்து இப்பதான் ரெக்கவர் ஆயிட்டு வருவாங்க. ஸோ இந்த காலகட்டமும் உங்களுக்கு அப்படிதான், ஏதோ ஒரு ஒரு தெளிவு இல்லாத ஒரு சூழ்நிலை அப்படியே தென்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆகவே உடல் ஆரோக்கியத்துல மெயினா நீங்க இம்பார்ட்டன்ட் கொடுங்க. உடல் ஆரோக்கியத்தை சரியா பராமரிங்க. மனம் விட்டு உங்க மனசுல இருக்கிற விஷயங்கள்லாம் வெளியில ஒருத்தவங்க யார யாரோ ஒருத்தவங்ககிட்ட மனம் விட்டு பேசுங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நீங்க சரிவர பராமரிச்சீங்கனாலே உடல் ஆரோக்கிய ரீதியா நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாம மருத்துவ செலவு வருதேன்னு கவலைப்பட வேண்டாம். ஆறாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் மருத்துவ செலவுகளை ஏற்படுத்துவாரு. ஏதோ ஒரு வகையில நிவர்த்தி கொடுக்குறாரு. பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைக்கான நிவர்த்தியை கொடுக்குறாரு. மேலும் இப்ப உங்களை எதிர்த்தவங்க, உங்களுக்கு யாரெல்லாம் உங்க கண்ணுக்கு எதிரியா உங்க கண்ணுக்கு தெரிஞ்சாங்களோ அவங்க எல்லாருமே ஒதுங்கிடுவாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு பாதைகள்லாம் கிளியர் ஆகுது. பட் ஆனா அந்த பாதை கிளியர் ஆனாலும் அதுல ஏதோ ஒரு சின்ன சின்ன தடுமாற்றம், தடை, தாமதம் தென்படுற மாதிரி இருக்கும். பட் ஆனா அது வந்து டெம்பரவரி தான். கோச்சார ரீதியா கிரகங்கள் மாறும்போது அது ஆட்டோமேட்டிக்கா மாறிடும். அதனால ரொம்ப ஒரி பண்ணிக்க வேண்டாம். மருத்துவ செலவு வருதேன்னு கவலையும் பட வேண்டாம். மருத்துவ செலவு வருதுன்னா தாராளமா பண்ணுங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை சரிவர சீர்படுத்திக்கோங்க. ஸோ அதுக்கான நேரம் தான் இது. உடல் ஆரோக்கியத்துல இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணிக்கிறதுக்கான ஒரு நேரம். இப்ப எல்லாத்துக்கும் நிவர்த்தி கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்துல இந்த மாதத்துல கவனம் இருந்தா இந்த மாதத்துல சிறப்பான வெற்றிகள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அண்ட் ஃபைனலா மாணவ மாணவிகளுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நான்காம் இடத்துல சூரியன் செவ்வாய். ஸோ மாதத்துடைய ஸ்டார்டிங்ல கல்வி சார்ந்த வகையில ஒரு சில தடை தாமதங்கள் தென்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கல்வி சார்ந்த வகையில விரைய செலவுகள்லாம் வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உடல் ஆரோக்கியத்தை மன ஆரோக்கியத்தை சரிவர பராமரிச்சிங்கனாலே கல்வி தடைபடுறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஆகவே கல்வி சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கணும். தடை தாமதம் வருதுன்னா ஏன் வருது அப்படிங்கறத அனலைஸ் பண்ணி அதை ஃபுல்ஃபில் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. மேலும் மாணவ மாணவிகள் குழப்ப நிலையிலிருந்து வெளில வரணும். ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். இந்த நேரத்துல நீங்க எதை சூஸ் பண்றது, எதை நோக்கி பயணிக்கிறது, என்ன பண்றது எதுவுமே புரியாது. ஏதோ குழப்பமாவே இருக்கும். மாத்தி மாத்தி ஒரு பிரச்சனைக்கு மேல ஒரு பிரச்சனை உங்களை சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. ஆகவே அதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு ஒரு தெளிவான மனநிலைக்கு வாங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு வளர்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். படிப்புல டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய தென்பட்டு நீங்கிறதுக்கு இந்த மாதத்துல வாய்ப்பு இருக்கு. மாதத்துடைய first half, so second half ரொம்ப ஃபேவரா வருது. ஏன்னா புதன் சஞ்சாரம் உடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கும். ஆகவே மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல எல்லாத்துக்கும் ஒரு தெளிவு கிடைச்சிரும். தெளிவே கிடைச்சாலும் அதுல சின்ன சின்ன தடுமாற்றம், செயல்படுத்துறதுல ஒரு சில தடுமாற்றம் இதெல்லாம் தென்படலாம். பட் இருந்தாலும் அது ஆட்டோமேட்டிக்கா நிவர்த்தி ஆயிடும். முதல்ல தெளிவான மனநிலைக்கு வந்துருங்க. ஒரு முடிவு எடுக்க போறீங்கன்னாக்கா அதை கிளியரா எடுங்க. கிளியரா எடுத்துட்டீங்கனாலே நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பிரச்சனைகள்லாம் முடிஞ்சதுன்னு அர்த்தம். அதே மாணவ மாணவிகள் மனதையும் சிந்தனையும் ஒருமுகப்படுத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை பண்ணுங்க. மேலும் புதிய நண்பர்களுடைய சேர்க்கை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட செயல்படுறது நல்லது. அது சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டால் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஓவராலா இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்தளவுல நீங்க மேஜரா கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் அப்படின்னாக்கா திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, அதாவது கணவன் மனைவி உறவு, சோ இது சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய உடல் ஆரோக்கியம், ஃபேமிலியில இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் உடைய உடல் ஆரோக்கியம், சோ இதுல எல்லாம் மேஜரா நீங்க கவனம் செலுத்தணும். சிந்தனை, சிந்திக்கிற விதம், சோ இதுலயும் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு செலுத்தணும். மேலும் இந்த வண்டி வாகனங்களை பயணிக்கிற நண்பர்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோட, பொறுமையோட, நிதானத்தோட பயணிக்கிறது நல்லது. சோ இதுல மட்டும் இந்த மாதத்துல கவனமா செயல்பட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கான மாதமா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. And finally very very limited time, so be cool, stay happy and enjoy. வாழ்த்துக்கள். மேலும் நம்மளுடைய சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த ஒத்துழைப்பை தொடர்ச்சியாக கொடுங்க. இது போல நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். மேலும் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கான ராசி பலன்கள், நட்சத்திர பலன்கள் அது எல்லாமே கிளியரா பதிவிட்டு இருக்கோம். உங்களுடைய ராசி, லக்னம், நட்சத்திரம், ஸோ இது மூணையும் ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அப்படின்னா நம்மளுடைய சேனல்ல அவைலபிளா இருக்கு. மறக்காம ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் உங்களுடைய ராசி லக்னத்துக்கு எப்படி போக போகுது அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். மேலும் நம்மளோட சேனல்ல இதுக்கு முன்னாடி இருபத்தி ஏழு நட்சத்திரம், பனிரெண்டு ராசி, பனிரெண்டு லக்னம், ஸோ இவர்களுக்கெல்லாம் வாழ்க்கை எப்படி போகும் அப்படிங்கிற ஒரு பொதுவான வாழ்க்கை பலன் பதிவிட்டு இருக்கோம். ஸோ அந்த வீடியோ நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை எப்படி போகும், உங்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரியான மாற்றம் முன்னேற்றம் இதெல்லாம் ஏற்படும், நீங்க எப்படிப்பட்ட குணம் உடையவரா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த வீடியோ ஒரு வழிவகையா இருக்கும். ஆகவே மறக்காம அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இது போல இன்னொரு பயனுள்ள பதிவுகள் உங்களை சந்திக்கிறேன்.